ஒரு குழந்தை ஒன்று, அது குழந்தையா நடிச்சிச்சு ஒரு பெண். அந்த பெண் வந்து மலையாளத்துல இருந்துட்டு கேரளால இருந்து அந்த பெண் வந்து ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க இந்த முல்லை பெரியார் அணைக்கு எதிராக. அந்த பெண்ணுக்கு என்ன வயதுன்னு கூட இல்ல, 15 வயசு இருந்திருக்கும். அந்த பொண்ணுக்கு என்னன்னு தெரியல. ஆனா அவங்க தமிழ் படங்கள்ல நடிச்ச பொண்ணு. அந்த பொண்ணு அப்படி பதிவை போட்டோன்னு நம்ம எல்லாம் பொங்கி எழுறோம். உடனே என்ன பண்றாங்கன்னா, சில வருடங்கள் கழிச்சு இப்ப அந்த பொண்ணு கொஞ்சம் பெரிய பொண்ணு ஆனோன்னே அந்த பொண்ணை கதாநாயகியா இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற திரைப்படங்கள்ல நடிக்க வைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப எப்ப எப்பெல்லாம் தமிழர்களுக்கான உணர்வுகள் எழும்புதோ அந்த உணர்வுகளை மழுங்கடிக்கணும்னு இந்த வேலையை அவங்க செய்வாங்க. அப்ப நம்ம ஊர்ல இலங்கை அணி வீரரை கொண்டு வந்து விளையாடக்கூடாதுன்னு போட்டிருந்த தடையை நீக்கிட்டு சிஎஸ்கே அணியில தமிழ்நாட்டுல ஒரு இலங்கை அணி வீரரை கொண்டு வந்து வச்சாங்க பாருங்க. அப்பவே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இவங்க ராஜபக்சே குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு. அப்ப தமிழர்களை கொன்றொழித்த ராஜபக்சே குடும்பத்தோட கருணாநிதியின் குடும்பம் பேசிக் கொண்டிருக்கின்றது. இதுதான் நடக்குது. அவங்க ராஜபக்சே குடும்பத்தோடையும் பேசுறாங்க, ஆந்திரால இருக்கிற அரசியல்வாதிகள் கூடயும் பேசுறாங்க. ஆந்திரால இருக்கிற அரசியல்வாதிகளும் தெலுங்கர்கள், தமிழ்நாட்டில் இருக்கும் திராவிடர்களும் தெலுங்கர்கள், அங்கு கண்டி நாயக்கர்களா இருந்து தமிழனை கொன்றொழித்தவனும் தெலுங்கர்கள்.